எப்பவுமே கோயம்புத்தூர்ல வீட்டம்மா தான் கெத்து, புருஷன்லாம் கொஞ்சம் டம்மி தான். அவர் தான் விவசாயம் பண்றாரு. இங்கேயும் அப்படித்தானா? நாங்க டம்மின்னு தெரியும். இந்த தேர்தல் பத்திரம் மிகப்பெரிய ஊழல். யாருக்கும் தெரியாமல் யாருடைய உண்மையான பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி யாரெல்லாம் நீங்க மிரட்டினீங்களோ, ஈடியை வச்சு மிரட்டினீங்களோ, அவங்களை மிரட்டி வாங்கிய பணம் தானே இது. வணக்கம் சின்ன நம்பாதீங்க. ஓட்டுனா வரல, எங்க பிரச்சனைனா வருவியா? உங்க அப்பா விட்டு பணம் வந்தமா, உங்க ஆத்தா விட்டு பணம்லாம் கேட்கக்கூடாது. நான் பாராளுமன்றம் கேட்டேன். அப்போ நிர்மலா அவர்களே, உங்க தோப்பனார் விட்டு பணம்னு கேட்கலாமா? குறிப்பா பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரிகள் ஐம்பது சதவீதம் பேர் தான் வந்து வாக்கு அளிக்கிறார்கள். மற்றவர்கள்லாம் வீட்டில் டிவி பார்க்கறாங்க. சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் திரு Rahul Gandhi அவர்களை சென்னைக்கு அழைத்து நீங்கள் இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் இந்த முதல் குரல் கொடுத்தவர் யார் என்றால் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான். என்றுமே பார்த்தீங்கன்றால் இன்று ஒரு இந்திய கூட்டணியை அமைத்திட வேண்டும், அது வலுவான கூட்டணியாக இருந்திட வேண்டும் என்று இந்த இந்திய கூட்டணிக்கு இன்று உருவாக்கி அதிலிருந்து வேண்டும் என்று சிலர் நம்ம விட்டு பிரிந்தாலும் இல்லை இல்லை இது மிகவும் வலுவான கூட்டணி என்று உருவாக்கி அதனை நடத்தி கொண்டிருக்கின்றவர் யார் என்றால், அது முக்கிய பொறுப்பு யார் என்றால் எங்கள் நமது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வந்தார்கள், இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார்கள். பிறகு இரண்டு மக்கள் ஏமான்று அவர்களுக்கு வாய்ப்பளித்தார்கள். திருப்பி இரண்டாயிரத்தி பதினாலுல மீண்டும் பத்தொன்பதுல திருப்பி ஆட்சிக்கு வந்தார்கள். நமது ஆனந்த் சீனிவாசன் இருக்கார்கள். என்னை விட அவர் அழகாக இந்தியாவின் பொருளாதாரத்தை அழகாக உங்களுக்கு சொல்வார், எளிமையாக சொல்வார். நான் உங்களுக்கு புரிய மாதிரி சொல்றேன், அவர் அதை விட எளிமையாக சொல்றேன். அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் சிறப்பான ஆட்சியை ரெண்டாயிரத்தி நாலாம் பிறந்தார். அப்போது பிரதமர். அப்ப ஜிடிபி ஜிடிபி என்றது இந்தியா பொருளாதாரம். அப்போது ஜிடிபி ஐம்பது லட்சம் கோடியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போது மன்மோகன் சிங் அவர்கள் பதவியை இழக்கிறோம், மோடி வர்றார். அப்போ அப்போ ஜிடிபி எவ்வளவு தெரியுங்களா? ஐம்பது லட்சமா இருந்த ஜிடிபி நூறு லட்சம் கோடியாக உயர்ந்தது. கணக்கு என்ன? ஒவ்வொரு பத்தாண்டும் ஜிடிபி இரண்டு மடங்காக உயரணும். உண்மைதானே? மோடி வந்த போது நூறு லட்சம் கோடியா இருந்த ஜிடிபி ரெண்டாயிரத்தி பதினாலு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ள இருக்கணும். ஆ சொல்லுங்க, இருநூறு கோடியா இருக்கணுமா? ஆனா இல்லையே, நூத்தி அறுபத்தி நூத்தி அறுபத்தி ஏழு லட்சம் கோடியாக இருக்கிறது, குறைஞ்சிருக்கு. ஏன் வரல? நிர்மலா என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க நிர்மலா? ஒண்ணு சரியா வேலை செய்யல. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க? நிர்மலா சலவை செய்து கொண்டிருக்கிறாங்க. என்ன சலவை? வாஷிங் பவுடர் நிர்மாவாக மாறி எந்தெந்த எதிர்கட்சிகள் எல்லாம் BJP எதிர்கட்சியா இருக்கிறோ அவர்கள் மீது ஊழல் புகார் போகும். அஜித் பவார் இருக்கார். யாரு? அஜித் பவார். அவர் மீது பெரிய ஆயிரத்தி நூறு கோடி ஊழல் வழக்கு, ஐநூறா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் வழக்கு போட்டாங்களா? அப்போ அவர் திருடர், அவர் லஞ்சம் வாங்கினார், நாட்டுக்கு துரோகம் செய்தார். ஆனா அவர் கட்சியை கலைச்சிக்கிட்டு பாஜக கூட கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைத்தா நல்லவர், பினான்ஸ் மினிஸ்டர். அப்படி மாத்துறாங்க நிர்மலா, இப்படி மாத்துறாங்க, அழகா மாத்துறாங்களா? அதே போல் இங்க வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால் எடுத்துங்க. மம்தா இருக்க வரைக்கும் அவன் கொலையாளி, அவன் வந்து ஊழல் செய்யறான், அவன் எல்லாம் பண்ணுவான். ஆனா இப்படி வந்துட்டா வாஷிங் பவுடர் நிர்மா போட்டு துவைச்சிட்டா அவங்க வெள்ளையா நல்லா நல்லா இருக்காங்க. இது மட்டுமா? இதை போல் எங்கெங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் இதை பண்ணுகிறார். அதாவது நம்ம கூட்டணி யார் வச்சிருக்கோம்? நம்ம தேசிய சிந்தனை போக்கு உள்ளவர்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுடன் கட்சிகளுடன் நாம் கூட்டணி வைத்திருக்கோம், மக்களோட கூட்டணி வைத்திருக்கோம். ஆனா பாஜக யாரோட கூட்டணி? இடி, சிபிஐ, இன்கம் தவிர வேறு யாருமே அவங்களுக்கு வேண்டாம். இப்ப தேர்தல் பத்திரம் என்னாச்சு? இவர் என்ன சொன்னாரு மோடி? ரெண்டாயிரத்தி பதினேழுல பண மதிப்பு பண்ணாரு. என்ன பண்ணாரு? கருப்பு பணம் நிறைய இருக்கு, இவங்கெல்லாம் சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்க, அந்த பணத்தை எல்லாத்தையும் நான் கொண்டு வர போறேன்னு சொன்னாரா இல்லையா? சொல்லி என்ன பண்ணாரு? எட்டு மணிக்கு சொன்னாரு, எட்டரை மணிக்குள்ள எல்லாம் பேங்க் வாசல்ல நிக்க வச்சிட்டாரு. நின்னமா இல்லையா? இந்த நின்னு நம்ம சம்பாதிச்ச பணத்தை எடுக்கிறதுக்கு அவன் கியூல நின்று உயிரிழந்தார்கள். உங்க தாய்மாரெல்லாம் இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? அஞ்சரை பெட்டிக்குள்ள உங்க புருஷனுக்கு தெரியாம காசெல்லாம் ஒளிச்சு வச்சிருந்தீங்க. எல்லாரும் என்ன பண்ணீங்க? அந்த காசு எல்லாத்தையும் எடுத்தீங்களா? எடுத்து என்ன பண்றது? புருஷனுக்கு தெரியாம மாத்தணும் இல்லையா? ஒரு உண்மை கதையை சொல்கிறேன். கோவையில ஒரு விவசாயி, எப்பவுமே கோயம்புத்தூர்ல வீட்டம்மா தான் கெத்து, புருஷன் எல்லாம் கொஞ்சம் டம்மி தான். அவர் தான் விவசாயம் பண்றாரு. இங்கேயும் அப்படித்தானா? நாங்க டம்மின்னு தெரியும். அந்த அம்மா ரெண்டு ரெண்டு பண்ற விவசாயி ஒரு யோசனை வருது, விவசாயம் பண்றோமே, ஒரு டிராக்டர் வாங்கினா, சொந்தமா டிராக்டர் வாங்கினா அது வாடகை விட்டா நல்லா பணம் சம்பாதிக்கலாமே, சரி முன்பணம் வேணுமேன்னு சொல்லி அவங்க வீட்டம்மாட்ட போய், அம்மா ஒரு மூணு லட்சம் இல்லை அஞ்சு லட்சம் கொடுமா, நான் பேங்க்ல லோன் போட்டு நான் வாங்கிக்கிறேன்றாங்க. அந்த அம்மா கோவம் வந்து, உனக்கு அறிவு இருக்கா, இது இருக்கா, நானே காசு இல்லாம கஷ்டப்படுறேன், சோறு ஆக்கி போறது பெருந்தொல்லையா இருக்கு சொல்லி கச்சா முச்சான்னு திட்டிடுறாங்க. அவரும் பாவம் விவசாயி ரொம்ப நொந்து போய், ச்சே இது வாயை திறக்காம இருந்திருக்கலாம் போல இருக்கு, இவ்வளவு திட்டு விழுதேன்னு சொல்லி ஏழரை மணிக்கே சாப்பிட்டு தூங்கிடுறார். இந்த அம்மா டிவி பார்த்துட்டு இருக்கு. எட்டு மணிக்கு யார் டிவியில வரா? மோடி வந்து என்ன சொல்றாரு? ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரு. இந்த அம்மா போய் எல்லாம் எடுத்தா பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. உண்மை சம்பவம். ஒண்ணு புருஷன் எழுப்பி, ஐயோ ஐயோ இந்த பணத்தை போய் மாத்திட்டு வாயா மாத்திட்டு வா. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அம்மா, ஏய் இப்பதாண்டி கேட்டேன், ஒரு மூணு லட்சம் ரூபாய் கேட்டேன், இல்லைன்னு. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நம்ம எவ்வளவு இன்னலுக்கு ஆக்கியிருப்பார். எத்தனை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளையோட கல்யாணத்தை முடிவு செய்து விட்டு நடத்த முடியாமல் தவித்தார்கள். ஏன் இவர் கருப்பு பணத்தை மாத்தினார்களா? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கொண்டு வந்தாங்களே, நான் கேட்கிறேன், எங்கெங்க அந்த நோட்டு? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு என்னாச்சு? அப்போ இதோ தப்பு நடந்திருக்குல்ல, நீங்க தப்பு செஞ்சு மறைச்சிடுறீங்களா, இன்னைக்கு ஈடியை வச்சு என்னென்னமோ பண்றீங்களே, ஏ என்னாச்சு? நான் கேட்கிறேன், இந்த தேர்தல் பத்திரம் மிகப்பெரிய ஊழல். யாருக்கும் தெரியாமல் யாருடைய உண்மையான பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி யாரெல்லாம் நீங்க மிரட்டினீங்களோ, ஈடியை வச்சு மிரட்டினீங்களோ, அவங்களை மிரட்டி வாங்கிய பணம் தானே இது. அப்போது மிகப்பெரிய ஊழலான ஊழல்வாதி கட்சி யார் என்றால் அது பாஜக. பாஜக அதுக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ளது மோடி, அமித்ஷா. பத்து வருஷத்துல என்னென்ன பண்ணாங்க? திருப்பி அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் என்ன ஆகும்? இதை நாம் எடுத்து பொதுமக்களிடம் சொல்ல வேண்டும். இந்த பத்து ஆண்டுகளை Tamilnadu க்கு ஏதாவது ஒரு நல்லது வந்திருக்கா சொல்லுங்க? எய்ம்ஸ் கல்லூரியை கட்டுறேன்னாங்க, இது வரைக்கும் கட்டி முடிச்சாங்களா? Tamilnadu என்றால் வருவாரு, வந்து என்ன பேசுவாரு? தமிழ்ல பேசுவார். அவங்க டெலிபிராம்டர், டெலிபிராம்டர் என்ன தெரியுங்களா? டிவி நியூஸ் ரீடர் படிக்கிறாங்க தெரியுங்களா? அதுக்கு தெரியாது, அவங்க நியூஸ் ரீடர் படிக்கிறது, அது ஓடிக்கொண்டே இருக்கும், எழுத்துக்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த டெலிபிராம்டர் மூலமாக Tamilnadu க்கு வந்தா தமிழ்ல பேசுவார், கேரளா போனா மலையாளத்துல பேசுறார், கர்நாடகா போனா கன்னடத்துல பேசுறார், ஆந்திரா போனா தெலுங்குல பேசுவார். நான் தான் பார்லிமெண்ட்ல சொன்னேன், வீட்டுல கோழி வளர்ப்பாங்க. உங்களுக்கு இந்த இப்பெல்லாம் சென்னையில கோழி வளர்க்கறது கிடையாது. கோழி வளர்க்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல விருந்தாளி வந்தா பார்த்தா கோழியை ஆக்கி போடணும். அப்ப என்ன பண்ணுவாங்க, போ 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 போன்னு கூப்பிடுவாங்க.
கோழி என்ன நினைச்சுக்க, ஆஹா நம்ம பாஷையில பேசுறாங்க போல இருக்கு, நம்ம ஃப்ரெண்டு போல இருக்கு, நம்ம பாசமா நம்ம மொழியில பேசுறாரு, அந்த கோழியும் வரும். அந்த கோழிக்கு தெரியுமா உன்னை வறுத்து திங்கதானப்பா கூப்பிட்டுருக்காங்கட்டு. அதே மாதிரிதான் நம்ம வந்து தமிழ் வணக்கம் சின்ன நம்பாதீங்க. எப்படி கோழியை வறுத்து தின்றுவதற்காக பிறகு நம்ம வாக்குகளை வறுத்து தின்னதான் மோடி இங்கே வர எவ்வளவு பேர் வர எங்க வெள்ளம் வந்துச்சா வந்தாரா? ஒரு ரூபாய் கொடுத்தாரா? தூத்துக்குடியிலே காராத வெள்ளம் வந்து வந்தாரா? இப்ப போனார அடிக்கடி எங்க பார்த்தாலும் மோடி பார்த்து வந்துட்டு இருக்காரு. இதுக்கு ஓட்டுனா வரல, எங்க பிரச்சனைனா வருவியா? பிரச்சனைனா நாங்க தான் இருப்போம், நம்ம தான் இருப்போம், வேற யாரும் இருக்க மாட்டார்கள். இதை மக்களுக்கு நாம் எடுத்துரைக்க வேண்டும். கேட்டோம், முப்பதாயிரம் குடும்பம் கேட்டோம், ஒரு ரூபாய் தரல இல்லையா? ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. அப்போ சேப்பாக்க செல்லப்பிள்ளை நம்ம அமைச்சர் உதவி கேட்டார், நான் உங்க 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 வீட்டு உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, எங்க வரி பணத்தை கொடுங்கன்னு கேட்டாரு. ஒண்ணு நம்ம நிர்மலா அவங்களுக்கு ரொம்ப கோதிச்சு. என்ன பண்றாங்க, ஒரு இன்டர்வியூ ஒரு மணி நேரம் உதயநிதி கிளாஸ் எடுக்கிறாங்க. நீ எப்படி எப்போ நீ வந்து மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும், நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உங்க அப்பா விட்டு பணம் வந்தமா உங்க ஆத்தா விட்டு பணம்லாம் கேட்கக்கூடாது. நான் பாராளுமன்றம் கேட்டேன். அப்போ நிர்மலா அவர்களே, உங்க தோப்பனார் விட்டு பணம்னு கேட்கலாமா? நீ பேசுற நாங்களும் பேசுவோம்ல, இதெல்லாம் அவங்க பயப்படவே மாட்டோம். கேட்டது வரி நம்ம ஒரு ரூபாய் வரியா கொடுத்தா திரும்பி வருது இருபத்தெட்டு காசு. இது உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய் கொடுத்தா ரெண்டு ரூபாய் பதினேழு காசு, பீகார்ல ஏழு ரூபாய். அப்ப நம்ம வரி பணம் நம்ம வரதுக்கு வராம எங்க போகுது? BJP க்கு தானே போகுது. அதை உரிமையுடன் பெற்றிட முன்ன வருகிற தேர்தல் உதயசூரியன் சின்னத்தில் நாம் பெற்று இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால்தான் Tamilnadu டில் உரிமை திருப்பி மீட்கப்படும். ஆகவே நாம் நட்புறவோடு இருக்கிறோம். குறிப்பா இஸ்லாமிய பெண்களா வந்திருக்கீங்க, உங்களோட பெரிய பிரச்சனை வருவீங்க, எலெக்ஷன் டைம்ல வெளியே வர மாட்டேன்றீங்க, அது ஏன்னு தெரியல. குறிப்பா பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரிகள் ஐம்பது சதவீதம் பேர் தான் வந்து வாக்கு அளிக்கிறார்கள். மற்றவர்கள்லாம் வீட்டுல டிவி பாக்குறாங்க. என்ன பண்றது? அப்ப கேபிள் டிவி கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்க இப்ப நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் அந்த லெவலுக்கு போயிட்டாங்க இப்போ. அதுக்கால் தயவு செய்து வாக்களிப்பது மிக முக்கியமானது. நாம் வீட்டில் இருப்பதால் இந்தியாவின் சரித்திரத்தை நாம் மாற்ற முடியாது. இந்த ஒரு ஒருவருக்கு இருக்கிற அதிகாரம், நீங்கள் ஒருவர் வாக்களித்தால் இந்தியாவின் தலை தலை தலையெழுத்தை மாற்றலாம். இந்த கொடிய மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் தான் ஏப்ரல் பத்தொன்பது. மறவாதீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.
Tamilnadu CONGRESS கமிட்டி சார்பாக இங்கே சால்வை அணிவிக்கப்படுகிறது.
இஃப்தியாரி.